ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ஊருக்கு போய் கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆச்சு. ஊர்லேருந்து வந்து எல்லாம் பேக் பண்ணி ரெடி ஆகிட்ருக்கோம் ரிட்டன் பெங்களூர் வரக்கு. மே ஃபஸ்ட்டு வீக் வந்து நாங்கள் ரிட்டன் ஆனோம். அதுக்கு முன்னாடி ஒரு 2 நாளுக்கு முன்னாடி, ஊருக்கு கிளம்புறதுக்கு 2 நாளுக்கு முன்னாடி பேக் பண்ணுற வேலைகள்லாம் இருந்துச்சு. ஸோ பேக் பண்ணுற வேலை கிட்டத்தட்ட ஒரு வாரமாக போயிட்டுருக்கு. ஏன்னா ஒரு மாதம் ஆச்சு இல்லையா ஊருக்கு போய், பசங்க என்னென்ன திங்ஸ் எங்கெங்கே போட்டு வச்சுருக்காங்கன்னே தெரியல. ஸோ அதெல்லாம் தேடி எடுத்து பேக் பண்ணுறக்கே ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஸோ அதில் ஒரு நாள் எடுத்தது தான். அம்மா எப்பவும் போல் சமையல்லாம் செஞ்சு வச்சுட்டு காட்டுக்கு போயிடுவாங்க. அதுக்கப்புறமா பேக் பண்ணிவிட்டு மெதுவாக எடுத்து வச்சுட்டு நாங்கள் வந்து எங்களோட வேலைகளை நாங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தோம். எப்பவும் போல் அவங்க வந்துட்டு காலையில் நேரமே கிளம்பிடுவாங்க. எள்ளுக்கா பிடுங்குற வேலை இருக்குது. ஸோ அதனால் அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேலை. ஸோ அவங்கள எதுவுமே நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணலை. எங்களுக்கு தேவையானது என்னென்ன ஊர்லேருந்து கொண்டு வரணுமோ அதை எல்லாத்தையுமே நாங்களே வந்து எடுத்து பேக் பண்ணி வச்சிட்டோம். அதுக்கப்புறம் மாமியார் வீட்டில் வந்து ஒரு 2 நாள் இருந்தோம். அதுக்கப்புறமா அப்படியே பெங்களூர் கிளம்பி வந்தாச்சு. இங்கே வந்ததையுமே வந்து அந்த மூடு செட் ஆகிறக்கே ஒரு 2 நாள் ஆயிடுச்சு. என்னென்னா அந்த பெங்களூர் மோடுக்கு வர்றக்கே ஒரு 2 நாள் ஆயிடுச்சு, ரெகுலர் ரொட்டீனை பிக்கப் பண்ணுறக்கே. ஏன்னா அங்கே வந்துட்டு ஒரு மாதமாக இருந்த ரெகுலர் ரொட்டீனே வேறு, இங்கே இருந்தது ஒரு சில விஷயங்கள்லாம் மறந்தே போச்சு. கிச்சனில் என்னென்ன திங்ஸ் எங்கெங்கே இருக்குது, எப்படி வந்து சமைக்கணும் அப்படிங்கிறதே கிட்டத்தட்ட மறந்துடுச்சு. ஸோ அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஒரு வழியாக வந்து பெங்களூர் வந்து செட்டில் ஆகிட்டோம். வந்து 1 வீக் ஆகுது. ஸோ இப்போ வந்து ரெகுலர் ரொட்டீன் அப்படியே போயிட்டுருக்கு. அதுக்கப்புறமா இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு சில லேடிஸ் கிட்ட இருக்கிற முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவங்களுடைய கான்ஃபிடென்ட் அப்படிங்கிறது, அவங்களுக்கு உண்டான தன்னம்பிக்கை, அவங்களுக்கு உண்டான கான்ஃபிடென்ட் அப்படிங்கிறது அவங்கள டிபெண்ட் பண்ணியே அது இருக்கிறதில்ல. மற்றவங்கள டிபெண்ட் பண்ணி தான் அவங்களோட கான்ஃபிடென்ட்டோ அவங்களுடைய ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட்டே மற்றவங்கள நம்பி தான் இருக்குது. ஒரு சில லேடிஸ் பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட ஹஸ்பண்ட், அதுக்கப்புறம் குழந்தைங்க, இவங்களோட பர்ஃபார்மன்ஸ், அவங்களோட கெப்பாசிட்டி, அவங்களோட ஸ்ட்ராங் என்னவோ அதை பொறுத்து தான் இவங்களுடைய ஒரு கான்ஃபிடென்ட்டே இருக்குது. ஸோ அவங்களோட கான்ஃபிடென்ட் அவங்க வந்து அதில் எல்லாத்துலேயும் வந்து கொஞ்சம் லாஸ் ஆனாங்க, அவங்களுடைய ஸ்ட்ராங் குறையுது அல்லது ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் குறையுது அப்படின்னா இவங்களும் ஆட்டோமேட்டிக்காக அப்படியே டல் ஆயிடுவாங்க. ஸோ முழுசும் வேற ஒருத்தவங்களை டிபெண்ட் பண்ணி தான் இவங்களுடைய கான்ஃபிடென்ட்டே இருக்குது.